ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்போவும் செய்கிற மாதிரி இல்லாமல் ரொம்ப வித்தியாசமாக மணமாகவும் சூப்பராக இருக்கும். இதில் ஒரு முக்கியமான பொருள் போடுறோம் நம்ம. அதை கடைசி வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னன்னு சொல்லி பார்த்து நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து கொடுத்து அசத்துங்க. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு 2 டம்ளர் பச்சரிசி, இது மொத்தம் அரை கிலோ பச்சரிசிங்க. அரை கிலோ பச்சரிசிக்கு 200 கிராம் பாசிப்பருப்பு 2-3 தண்ணி ஊற்றி கழுவிட்டு வந்து பார்க்கலாம். கழுவியாச்சு. இதுக்கு 5 டம்ளர் தண்ணி ஊற்றிடலாம். இப்போ குக்கர் மூடி போட்டலாம். இப்போ குக்கர் விசில் போட்டலாம். 5 விசில் வரட்டும், வெயிட் பண்ணலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு 600 கிராம் வெல்லம் ஒன்றும் பாதியமாக தட்டி வச்சுருக்கிறேன். இந்த பாத்திரத்தில் இந்த வெல்லத்தை போட்டலாம். டைரெக்டாக போட்டால் மண், தூசி, குச்சிலாம் இருக்கும். அதனால தான் வடிகட்டி போடுறதுக்காக தான் நம்ம காய்ச்சுறோம். கம்பி பதம் பாகு பதம் எதுவுமே தேவை கிடையாது. இப்போ ஒரு முறை நல்லா கிண்டி விடலாம். 2 நிமிஷத்துலேயே வெல்லம் கரைஞ்சிரும். வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போது ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், வெல்லம் நல்லாவே கரைஞ்சிருச்சு. தூசி, குச்சி, மண்ணெல்லாம் இருக்கும். ஃபில்டர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு குட்டி பவுல் எடுத்துக்கலாம். அரை லிட்டர் பாலை காய்ச்சி ஆற வச்ச பாலுங்க இது. திக்காக காய்ச்சி வச்சுருக்கிறேன், தண்ணி ஊற்றாமல். இப்போ இந்த பவுலில் போட்டலாம். நான் ஒரு பொருள் போடுறேன்னு சொன்னேன் இல்லைங்க, அது இந்த பொருள் தான். டேஸ்ட்டும் மணமும் சூப்பராக இருக்கும். 3 ஸ்பூன் கஸ்டர்ட் பவுடர் இந்த பாலில் போட்டு கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூனு ரிஸ்க் வச்சு நல்லா கரைச்சிக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். 5 விசில் வந்துருச்சு, ஏரெல்லாம் போயிடுச்சு. இப்போது திறந்து பார்க்கலாம். பாசிப்பருப்பும் பச்சரிசியும் நல்லா பாருங்கள் வெந்துருச்சு. வெண்ணெய் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற கஸ்டர்ட் பவுடரை இன்னும் ஒரு முறை நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடியில் தங்கியிருக்கும். இப்போ நல்லா கரைச்சாச்சு. இதை எடுத்து நம்ம ரெடியாக இருக்கிற பொங்கலில் ஊற்றிடலாம். இப்போது கஸ்டர்ட் பவுடர் ஊற்றி ஒரு 3 நிமிஷம் ஸ்டவ் சிம்மில் வச்சு நல்லா கிண்டி விடலாம். அப்போ தான் நல்லா ஒன்று சேர வரும். நல்லா கிண்டும் போதே செம்ம மனம், டேஸ்ட்டும் மனமும் அப்படியே இப்போயே சாப்பிடணும் போல் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுக்கிற வெல்லத்தையும் ஊற்றிடலாம். வெல்லம் ஊற்றி ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். ஒரு குட்டி ஃபேன் வச்சு 4 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கிறேன். நெய் நல்லா உருகட்டும். நெய் இந்த அளவுக்கு உருகுனது போதும். ஒரு கைப்பிடி அளவு முந்திரி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். உங்களுக்கு முந்திரி தேவைக்கேற்ப நீங்கள் போட்டுக்கோங்க. ஸ்டவ் சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் இருந்தால் போதும். முந்திரி நல்லா செவந்து வரும். முந்திரி இந்த அளவுக்கு செவந்தது போதும். 10 உலர் திராட்சை எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுடலாம். உலர் திராட்சையும் நல்லா பலூன் மாதிரி நல்லா உப்பி வரட்டும். அது வரைக்கும் நல்லா பொரிச்சுக்கலாம்.
திராட்சை முந்திரி ரெண்டுமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிற சக்கரை பொங்கலில் எடுத்து ஊற்றிடலாம். சுட சுட டேஸ்டான சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த டைமில் உங்களுக்கு தேவைன்னா அரை டம்ளர் தேங்காய் பால் ஊற்றிக்கோங்க. அப்படி இல்லைன்னா தேங்காய் பூ கூட போட்டுக்கலாம். நான் தேங்காய் பூ தான் போடுறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் பூ போட்டுக்கலாம். டேஸ்ட்டு மணமும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். வீடே மணக்குங்க. இப்போது ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். சுட சுட டேஸ்டான சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் மணமும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாம் எப்படி செஞ்சீங்கன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். வீடே மணக்குங்க. இதே மாதிரி இந்த பொங்கலுக்கு நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெலாம் நிறைய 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 ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம பேஜை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.